திமுக காங்கிரஸ் இடையிலான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததாக TR Balu தெரிவித்திருந்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கூட்டணி நல்லா பேசாம இருந்தோம். அப்போ கூட நாங்கள் பேசாமல் காம்ப்ரமைஸ் தான் பேசாமல் இருந்தோம். இந்த கூட்டணி நல்லா சுமூகமாக இருக்கணும்னு பேசாமல் இருந்தோம். அது கூட நாங்கள் டாலரேட் பண்ணிக்கிட்டோம். இங்கிலீஷில் பேசக்கூடாது அப்படின்னாங்க. இதெல்லாம் சாதாரண மேட்ரு, it's okay.
இந்த முறை காங்கிரஸோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது, காங்கிரஸோட எதிர்பார்ப்பு இந்த முறை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது பரவலான ஒரு பேச்சு.
இந்தியா கூட்டணியில ஆரம்பத்தில இருந்தே உடன் இருந்தார். இப்ப அவருடைய விலகல் அப்படிங்கிறது
எல்லா கட்சியும் அவங்க கூட அதிகமாக நிற்கணும் தான் நினைப்பாங்க. நாங்கள் கூட 40லேயும் 40லேயும் திருப்பி திமுக நிற்கணும்னு தான் நான் விரும்புவேன். புரியுது அவங்களுக்கு? அதெல்லாம் அதுக்கெல்லாம் டிஸ்கஷன் வரும்பொழுது நிறைய பார்ட்டி சேரும்பொழுது எல்லாரையும் அகாமடேட் பண்ணிட்டு போகணும். அதுதான் அலைன்ஸு.
அப்ப திமுகவும் 20க்கு மேற்பட்ட தொகுதிகள் இந்த தடவை நிக்குமா சார்? ஏன்னா போன தடவை 20 தான் நின்னாங்க, இந்த தடவை அதுக்கு மேல அதிகப்பட்ட தொகுதிகள் நிக்க வாய்ப்பு இருக்கா?
நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதே போல் எல்லாரும் அந்த கட்சி தலைமையும் அதான் விரும்புவோம். இல்லை,
அன்னைக்கு உங்களோட புக் ரிலீஸ்ல கூட திரு உதயநிதி கேட்டிருந்தாரு, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க, தலைவர்கிட்ட நீங்க தான் பேச.
நிச்சயமாக இளைஞர்களுக்கு அது அவர் ஒன்றும் கேட்டது தப்பு இல்லையா. நிச்சயமாக இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கணும்னு நானும் தலைவர்கிட்ட சொல்லுவேன்.
திமுக கூட்டணியில புதிய கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
என்னைக்கு வேணாலும் வரலாம், அதில் ஒன்றும் இல்லையா. எங்கள்கிட்ட இடமே இல்லை.
மக்கள் நீதி மய்யம் இணைய இருப்பதா சொல்றாங்க.
இடம் கேட்காம யார் வேணாலும் வரலாம்.
மக்கள் நீதி மய்யம் இணைய இருக்கிறதா சொல்றாங்க, அது உண்மையா?
இல்லை, ஆஸ் it is எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு ஆக்சுவலாக தெரியல.
சார், இப்போ Nitish Kumar வந்து பிரதமர் கனவோடு இருந்ததாகவும் அந்த அந்த கூட்டணிக்கு அவர் தலைமை ஏற்கிறதுக்கு இருந்தா அதனால தான் அவர் வெளியே போயிருந்தா அதிருப்திங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல் வருது.
Thank you. அவர் பிரதமர் ஆகலன்னு அவர் சொல்லவே இல்லையே. அவர் நான் பிரதமர் ஆகணும், எல்லாரும் ஆதரிக்கணும்னு அவர் சொல்லவே இல்லை.
அவர் அந்த இதோட
சார், காங்கிரஸ் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார் துவங்கும்?
பார்லிமெண்ட் 9th 9 வரைக்கும் நடக்குது. 9க்கு பிறகு 10, 11, 12 இது மாதிரி அடுத்த வாரத்தில், அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் நடக்கும்.
Sir Mamata Banerjee sir.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.